வணக்கம். கத்திரிக்காய் அதிக பேர் விரும்பி இன்னைக்கு சாப்பிட்றது இல்லைன்னே சொல்லலாம். அந்த கத்திரிக்காயை பற்றி நாம் இன்னைக்கு பல நன்மைகளை பார்க்க போகிறோம். நான் இப்போ இந்த வீடியோவில் கத்திரிக்காயினுடைய நன்மைகள், என்னென்ன மருத்துவ குணங்கள் அதில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கப்புறம், நான் சொல்கிற விஷயத்தை நீங்கள் கேட்டதுக்கப்புறம் கத்திரிக்காய் எங்கே இருக்குன்னு தேடி தேடி போய் தான் வாங்கி சாப்பிட போகிறீங்க. கத்திரிக்காய் விரும்பாதவங்க கூட இதை எடுத்துக்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயில் வந்து நாட்டு கத்திரிக்காய் இருக்குது. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இது வந்து நாட்டு கத்திரிக்காய், சின்ன சின்னதாக அழகாக இருக்குது பார்த்தீங்களா, ஊதா கலரில். இது வந்து நாட்டு கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காய் வச்சு அம்மாக்கெல்லாம் நமக்கு நிறைய டிஷ்ஷஸ் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம வந்து கத்திரிக்காயெல்லாம் நிறைய யூஸ் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து கத்திரிக்காவா அது வேண்டாம், கத்திரிக்காய் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்றது அந்த மாதிரிலாம் வந்து இருக்காங்க. இதுலேயே வந்து பச்சை கலரில் இருக்குது, இதுலேயே வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்குது, எக் பிளான்ட்டுன்னு சொல்லக்கூடிய பெரிய அளவு கத்திரிக்காய் இருக்குது. அந்த மாதிரி பல வெரைட்டிஸ் ஆஃப் கத்திரிக்காய். அந்த நாட்டு கத்திரிக்காய் வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளது நமக்கு. நிறைய பேர் வந்து இந்த கத்திரிக்காய் சாப்பிட்றதுனால எனக்கு அலர்ஜி வந்துடும், அரிப்பு வந்துடும், இந்த கத்திரிக்காய் வந்து ஒரு நெகட்டிவிட்டியான காய் அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் பட் வந்து கத்திரிக்காயில் பல நன்மைகள் இருக்குது. இப்போ கத்திரிக்காயில் இருக்கக்கூடிய 10 மருத்துவ சிறந்த நன்மைகளை நம்ம பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு குறிப்பும் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் அளவு வந்து இது வந்து நல்லா கட்டுக்குள்ளே வச்சுருக்குது. ட்ரைகிளிசரைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பு வந்து நிறைய பேருக்கு இப்போ நிறைய இருக்குது. அதை வந்து குளோரோஜெனிக் ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் வந்து கத்திரிக்காயில் இருக்கனால அது வந்து கெட்ட கொலஸ்ட்ராலை குறைச்சி நமக்கு வந்து கொலஸ்ட்ரால் அளவு வந்து கட்டுக்குள் வைத்திருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இரண்டாவதாக கத்திரிக்காய் வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு வந்து கட்டுக்குள் வைத்திருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சர்க்கரை நோயாளி பேஷண்ட் வந்து தாராளமாக கத்திரிக்காய் வந்து நிறைய எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் வந்து சால்யூபிள் ஃபைபர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபைபர் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ ஃபைபர் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கனால நமக்கு வந்து வயிற்றுக்குள்ளே வந்து அது ஒரு படலமாக இருந்து நம்ம சாப்பிடக்கூடிய கார்போஹைட்ரேட்ஸ் வந்து சீக்கிரமாக அதை ரத்தத்தில் கலக்க விடாமல் நமக்கு வந்து சர்க்கரையினுடைய அளவு வந்து ரொம்ப கட்டுக்குள் வச்சிருக்கு. இதனுடைய கிளைசிமிக் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னாலும் கத்திரிக்காயோடது ரொம்ப மினிமல் தான், 10 to 12 தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு வந்து கத்திரிக்காய் வந்து அதிகமாக நம்ம சாப்பிடும்போது நமக்கு வந்து அதில் பெரும்பாலும் இருக்கக்கூடிய மினரல்ஸு அந்த மாதிரி இது இருக்கிறதுனால அது வந்து சர்க்கரையினுடைய அளவையும் கட்டுக்குள் வைக்கும். பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கும் ரெண்டுமே கட்டுக்குள் இருக்கும். டைப் 2 டயபெட்டிஸ் அப்படின்னு இருக்கவங்க வந்து அது வந்து கத்திரிக்காய் வந்து நிறைய சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். தேர்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயில் வந்து ஹார்ட் ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கான potassium, vitamin C, vitamin B6 அப்படிங்கிற நல்ல பொருட்கள்லாம் நிறையா இருக்குது. ஆந்தோசினைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு என்சைமும் இருக்குது. அது இருக்கிறதுனால ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பு வந்து குறைச்சி அது வந்து இதயத்தில் இருக்கக்கூடிய ரத்த குழாய்களில் கொழுப்புகள் படியாமையும் பாதுகாக்குது. இதனால் நமக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்குது. ஸ்ட்ரோக் அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளமும் வராமல் இது தடுக்குது. ரத்தத்தினுடைய தசைகள் இருக்கு இல்லையா, இதயத்தினுடைய தசைகளை வந்து மேம்படுத்தக்கூடிய பொருட்கள் வந்து இதில் வந்து நிறையவே இருக்குது. அடுத்தது நான்காவதாக கத்திரிக்காயில் நமக்கு வந்து உடல் எடையை குறைக்கக்கூடிய பொருட்கள் வந்து நிறைய இருக்குது. அதாவது ஃபைபர் 100 கிராம்ஸ் கத்திரிக்காயில் வந்து 3 கிராம் ஃபைபர் இருக்குது. அந்த ஃபைபர்ஸ் அதிகமாக இருக்கனால இது வந்து டைஜஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணி நமக்கு வந்து ஒரு லாக்ஸேட்டிவாக நமக்கு பயன்படுது. அது கூட வந்து இது ரத்தத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால், அதாவது கொழுப்பு அதிகமாக படியக்கூடிய அந்த கொலஸ்ட்ராலை வந்து குறைச்சி உங்களுக்கு வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு வந்து நல்ல விதத்தில் வந்து இது ஹெல்ப் பண்ணுது. உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க வந்து அடிக்கடி உணவில் வந்து கத்திரிக்காயை சேர்த்துக்கொள்ளும் போது உடல் எடையை வந்து நல்லா சமமாக சீராக வச்சுக்கலாம். அஞ்சாவது பாயிண்ட் வந்து நமக்கு வந்து கேன்சர், அதாவது கேன்சர் வராமல் தடுக்கக்கூடிய ஆன்டி கேன்சர் பண்புகள் வந்து கத்திரிக்காயில் வந்து அதிக அளவில் இருக்குது. அதனால வந்து கத்திரிக்காய் அடிக்கடி நம்ம எடுத்துக்கொள்ளும் போது உணவில் நமக்கு வந்து அது லாக்ஸேட்டிவாக இருந்து பெருங்குடல் கேன்சர், லங் கேன்சரை வந்து வராமல் தடுக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எலும்புகள் உறுதிப்படுறதுக்கு கத்திரிக்காய் வந்து பெரிதளவில் உதவியாக இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து கால்சியம், பொட்டாசியம், காப்பர், மேக்னீசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால எலும்பு மஜ்ஜையில் வந்து அது வந்து பெருக்கத்தை உண்டு பண்ணி எலும்புகள் உடையாமலும் எலும்புகள் ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படிங்கிற ஒரு டிசீஸ் வராமலும் நமக்கு வந்து பாதுகாப்பாக அது கத்திரிக்காய் சாப்பிட்றதுனால நமக்கு அது செயல்படுது. அதுக்கடுத்து ஏழாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரத்த சோகை, அனீமியான்னு சொல்லக்கூடிய ரத்த சோகையை வந்து இது வந்து நமக்கு சரிப்படுத்துது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கத்திரிக்காய் மேல் தோலில் இருக்கக்கூடிய அந்த ஊதா தோலில் இருக்கக்கூடிய ஒரு விதமான ஒரு என்சைம் வந்து நமக்கு ரத்தத்தின் இருக்கக்கூடிய அயன் சத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. அது கூட வந்து இதில் வந்து ஃபோலிக் ஆசிட் அப்படிங்கிற ஃபோலேட் அப்படிங்கிற அந்த அமிலமும் வந்து அதிகமாக இருக்கிறதுனால அது ரத்தத்தில் அயன், கால்சியம் அந்த மாதிரி அந்த பொருட்களை வந்து அதிகப்படுத்துது. அதிகப்படுத்தும் போது நமக்கு வந்து ரத்த சோகை வந்து இருக்கவங்களுக்கு இது வந்து சீராக ரத்த அழுத்தினுடைய அளவை இன்க்ரீஸ் பண்ணி நமக்கு ரத்த சோகை வராமல் தடுக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இப்போது இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து கண்ணில் வந்து புரை அப்படின்னு சொல்லக்கூடிய கேட்ராக்டை வந்து அதிக அளவில் நிறைய பேருக்கு இருக்குது. அந்த மாதிரி வரவங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய ஃபோலிக் ஆசிட் அந்த மாதிரி மினரல்ஸ் அந்த மாதிரி பொருள்லாம் கத்திரிக்காயில் அதிகமாக இருக்கிறதுனால அது கண் தசையை வந்து உங்களுக்கு உறுதிப்படுத்தி உங்களுக்கு புரை நோய் வராமல் கண் மங்கல் ஆகுறது, அதாவது ஃபோட்டோஃபோபியான்னு சொல்லக்கூடிய அந்த லைட்டை பார்த்தா ஒரு விதமான கூச்சம் வர்றது, அந்த மாதிரி இதெல்லாம் வராமல் உங்களுக்கு வந்து கண் பாதுகாப்புக்கு ரொம்ப முக்கியமான காயாக வந்து இந்த கத்திரிக்காய் வந்து உதவி செய்யுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முன்னாடியே பார்த்த மாதிரி இதில் வந்து ஃபைபர் கண்டென்ட் கத்திரிக்காயில் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கனால மலச்சிக்கலை வந்து தடுத்து அது பெருங்குடல் கேன்சரையும் வராமல் தடுக்குது. அடுத்தது பாயிண்ட் நம்பர் 10. இதை வந்து கர்ப்பிணி பெண்கள் வந்து கத்திரிக்காவை அதிக அளவில் எடுத்துக்கொள்ளும் போது பிறவி குறைபாடு அப்படின்னு சொல்லக்கூடிய கன்ஜெனிட்டல் டிஃபெக்ட்ஸ் ஏதாவது குழந்தைக்கு ஏற்பட மாதிரி இருந்தால் கூட அதை வந்து தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து கத்திரிக்காயில் வந்து இருக்குது. அதில் வந்து என்ன டாக்டர்ஸ் வந்து பெரும்பாலும் வந்து நம்மெல்லாம் வந்து அதிகமாக பேஷண்ட்ஸுக்கு வந்து என்ன கொடுப்போம், ஃபோலிக் ஆசிட் வந்து ரெகுலராக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம் ப்ரெக்னென்சி பீரியடில். அந்த மாதிரி ப்ரெக்னென்சி பீரியடில் எடுக்கக்கூடிய அந்த ஃபோலிக் ஆசிட் வந்து ஃபோலேட்ஸ் வந்து கத்திரிக்காயில் வந்து இயற்கையாகவே அதில் இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு வந்து அந்த குறைபாடுகள், பிறவி குறைபாடு இல்லாமல் தடுக்கிறதுக்கு இந்த கத்திரிக்காயினுடைய சிறப்பம்சம்னே சொல்லலாம். இந்த மாதிரி கத்திரிக்காயினுடைய 10 மருத்துவ குணங்களையும் நம்ம இதில் பார்த்தோம். இது வந்து உங்களுக்கு எல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கத்திரிக்காய் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க, கத்திரிக்காயை விரும்பி சாப்பிடுங்க. ஏன்னா டயபெட்டிக் பேஷண்ட்க்கு வந்து நிறைய கிழங்குகள் அதெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நார்மலாகவே நல்ல சத்துக்கள் இருக்கக்கூடிய கத்திரிக்காயை வந்து நம்ம அடிக்கடி உணவுகளில் சேர்த்துக்கொள்ளும் போது நமக்கு எல்லா விதமான சத்துக்களும் வருது அப்படிங்கிறத நான் இந்த விதத்தில் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.